Hello everyone, welcome to Kokul Tech. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம், ஆன்லைனில் வந்து மணி இன்வெஸ்ட் பண்ணி எப்படி பணம் சம்பாதிக்கிறது. அதாவது நான் இதில் சொல்ல வாரது, பேங்கில் போயிட்டு காசு போட்டு எப்படி நாங்கள் மந்த்துக்கு இன்கம் வர மாதிரி பணம் சம்பாதிக்கிறது, அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. வீடியோட லிங்க் வந்து மேலே இருக்கிற ஐ பட்டனில் இருக்குது, ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்க்க போகிற விஷயம், பேங்கில் போயிட்டு காசு போட்டு நாங்கள் வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஃபிக்ஸ்ட் டெபாசிட்னு சொல்கிறது. எல்லா பேங்க்லேயும் வந்து இந்த ஆப்ஷன் வந்து இருக்குது. அதாவது காசு போட்டு நீங்கள் மாதத்துக்கும் வந்து ஏர்ன் பண்ணலாம், இல்லைன்னு சொன்னால் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா வட்டி வரக்கூடிய மாதிரி செய்யலாம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வட்டி வரக்கூடிய மாதிரி செய்யலாம், அஞ்சு வருஷத்துக்கும் வந்து செய்யலாம். ஸோ இந்தந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட் இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ன்ற பேரில் வந்து போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி பேங்கில் போயிட்டு காசை இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ண போகிறோம். இதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவுபடுத்துகிறேன். எவ்வளோ போட்டால் எவ்வளோ இன்கம் வரும் எல்லாமே வந்து தெளிவாக பார்க்கலாம். ஓகே, நீங்கள் வந்து நிறைய இடங்களில் வந்து காசு போடுவீங்க. அதாவது ஸ்கேம் வெப்சைட்டில் போயிட்டு காசு வந்து போடுவீங்க. ஸோ சீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சிலர் வந்து நான் பார்த்த அளவுக்கு பதினஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டு ஏமாந்துட்டு இருக்கீங்க. அதாவது தெரியாத ஒரு வெப்சைட்டில் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் காசை போட்டு இழந்துட்டுருக்கீங்க. ஸோ போகிற காசு வந்து அப்படியே வந்து போயிடும். ஆனால் இந்த பதினஞ்சு லட்சமோ அந்த பத்து லட்சமோ வந்து நான் சொல்கிற மாதிரி இங்கே போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து பார்க்கலாம். சீட்டிங்கன்றதுக்கு வந்து இங்கே இடம் இல்லை. ஸோ நாங்கள் வந்து செய்ய போகிறது பேங்கில் அந்த பதினஞ்சு லட்சத்தை நீங்கள் போயிட்டு பேங்கில் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வர இன்கம் வந்து ஒரு வேறு மாதிரி வரும். அந்த பதினஞ்சு லட்சத்தை நீங்கள் போயிட்டு வேறு ஒரு தளத்தில் போட்டு ஏமாறுறதை விட இப்படியான பேங்கில் போயிட்டு காசை போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது மூலமாக இன்கம் வந்து பார்க்க இயலும். இது என்ன மாதிரின்றதான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ நான் வந்து சொல்ல போகிற விஷயம் ஹெச்என்பியில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் இன்றைக்கு வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள்கிட்ட வந்து ஹெச்என்பி பேங்க் இருந்தால் நான் சொல்கிற ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் வந்து போடலாம். உங்களுக்கு என்னென்ன ஃபிக்ஸ்ட் டெபாசிட் வந்து போட விருப்பமோ நீங்கள் அதை வந்து செய்யலாம். ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம் ஹெச்என்பி பேங்கில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஃபிக்ஸ்ட் டெபாசிட், அதை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய online banking, H N B online banking account தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கௌண்ட்டை நீங்கள் லாகின் பண்ணதும் உங்களுக்கு டேஷ்போர்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பேலன்ஸ் வந்து காட்டும். டோட்டலாக எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் போடுற டெபாசிட்டும் வந்து கீழே வந்து காட்டும். எவ்வளோ ஃபிக்ஸ்ட் டெபாசிட் வந்து போட்டிருக்கீங்களோ அது வந்து இந்த பாக்ஸில் வந்து காட்டும். இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து காட்டும்.
ஓகே, இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நாங்கள் Fixed Deposit வந்து போட போகிறோம், அதாவது இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஓப்பன் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்னு சொல்லியிருக்கு. இந்த பட்டனில் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கொடுத்ததும் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் கீழே அக்செப்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொடுங்க. கொடுத்ததும் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செலக்ட் Fixed Deposit type ஒன்று வந்து எல்கேஆர் டெபாசிட், இலங்கை காசுலேயே வந்து டெபாசிட் பண்ணலாம். இதுக்கு வந்து குறைஞ்சது நீங்கள் இருபத்தையாயிரம் ரூபா வச்சுருந்தால் இந்த ஹெச்என்பி பேங்க் ஆப்லேயே வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட பேங்குக்கு போயிட்டு நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்கேஆர் டெபாசிட், இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிமம் நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் வந்து போடலாம். நான் வந்து ஈஸிக்காக ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணுறதுக்காக வட்டி வீதத்தை ஒரு லட்சம்னு சொல்லி போடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு லட்சம் ரூபா போடுறீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்தில் உங்களுக்கு வர இன்கம் வந்து, அதாவது இதில் கிளிக் பண்ணுறேன், இது வந்து ஒரு மாதத்துக்கானது, இது வந்து மூன்று மாதம், இது வந்து ஆறு மாதம், இது வந்து பன்னெண்டு மாதம், மற்றது இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு, இப்படி வந்து அறுபது மாதம் வரைக்கும் நீங்கள் ஃபிக்ஸ்டில் வந்து போடலாம். ஸோ ஒரு லட்சம் ரூபாவை வந்து ஒரு மாதத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ்டில் போட்டால் பாருங்கள், கிளிக் பண்ணுறேன்னு ஒரு மாதத்துக்கானதை உங்களுக்கு வந்து மாதம் வந்து ப்ராஃபிட் மட்டுமே ஐநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா வந்து வரும். ஐநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா இலங்கை காசு வந்து வரும். ஓகே, நீங்கள் வந்து ஒரு லட்சத்தை ஒரு மாதத்துக்கு வந்து ஃபிக்ஸ்டில் வந்து போடுறீங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்குலேட் பண்ணி ஆறு தசம் அஞ்சு வீதம் ப்ராஃபிட் ரேட் வந்து ஒரு மாதத்துக்கு ஆறு தசம் அஞ்சு வீதம் வந்து தருவாங்க, ஐநூற்றி நாற்பத்தொரு ரூபா. அது ஓகே. மற்றது கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஆட்டோ ரினியூ வித் இன்ட்ரெஸ்ட், மற்றது வந்து ஆட்டோ ரினியூ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். அதாவது ஆட்டோ ரினியூ வித் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நீங்கள் போடுற இந்த ஒரு மாதத்துக்கு போடுற இந்த ஒரு லட்சத்தோடு சேர்த்து ஐநூற்றி நாற்பத்தொரு ரூபா வந்து ப்ராஃபிட் வரும். இந்த முதலாவது கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இது திரும்ப இன்னொரு மாதத்துக்கு வந்து ஃபிக்ஸ்டை வந்து போடும். அதாவது இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு லட்சத்தி ஐநூற்றி நாற்பத்தொரு ரூபாவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து போடும். ஸோ ஒரு லட்சத்துக்கு வந்து முதல் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வார இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து வந்து டெபாசிட் ஆகி ஃபிக்ஸ்டில் வந்து போடும். ஸோ இனி வார வட்டி வந்து ஒரு லட்சத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு வந்து சேர்த்து தான் வரும். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் வார ப்ராஃபிட் வந்து கூடவா இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வார வட்டியும் சேர்ந்து முதலும் சேர்ந்து டோட்டலாக வந்து ஃபிக்ஸ்டில் போடும். ஒரு மாதம் கழிஞ்சதும் வார வட்டியும் நீங்கள் போட்ட முதலும் சேர்த்து ஃபிக்ஸ்டில் வந்து போடும். மற்றது வந்து பாருங்கள், ஆட்டோ ரினியூ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். ரெண்டாவது வந்து ஆட்டோ ரினியூ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். அதாவது நீங்கள் உங்களுக்கு வர இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் உங்களோட அக்கௌண்ட்டில் வர விட்டுட்டு நீங்கள் போட்ட அந்த ஒரு லட்சம் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ரினியூ ஆக வேணும். ஸோ அதைத்தான் வந்து இந்த ஆப்ஷன் வந்து குறிக்குது. நீங்கள் வந்து போட்ட ஒரு லட்சம் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த ஒரு லட்சத்துக்கு மட்டும்தான் வட்டி வரும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஆட்டோ ரினியூ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் இதை வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகே, எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆக வேணுமன்ற வந்து கீழே வந்து செலக்ட் பண்ண வேணும். உங்கள்கிட்ட ஹெச்என்பியில் வந்து ரெண்டு அக்கௌண்ட் இருந்தால் ரெண்டில் எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து ரிசீவ் ஆக வேணுமன்ற வந்து இதில் செலக்ட் பண்ண வேணும். உங்கள்கிட்ட ஒரு அக்கௌண்ட் தான் இருக்குன்னு சொன்னால் அந்த ஒரு அக்கௌண்ட் மட்டும் இதில் காட்டும். அப்படியே விட்டுட்டு நெக்ஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து டன் கொடுப்பீங்க. ஓகே, இது வந்து ஒரு மாதத்துக்கான வட்டியை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து மூன்று மாதத்துக்கு நீங்கள் ஒரு லட்சம் ரூபாவை போட்டால் மூன்றாவது மாதம் கழித்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து வட்டி வரும். அதாவது ஏழு வீத வட்டி வந்து உங்களுக்கு தருவாங்க. கீழே வந்து இருக்கிற அந்த ரெண்டு ஆப்ஷனும் வந்து மாறாது. எல்லா வட்டி வீதத்துக்கும் அந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணலாம். முதலாவது ஆட்டோ ரினியூ வித் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் வார இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சேர்த்து வட்டி வரும். ஆட்டோ ரினியூ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணால் அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விழும். மீதி நீங்கள் போட்ட அந்த ஒரு லட்சத்துக்கு மட்டும் வட்டி வர மாதிரி இருக்கும், தொடர்ந்து வரும். மற்றது வந்து ஆறு மாதத்துக்கு இதில் வந்து கிளிக் பண்ணதும் ஆறு மாதத்துக்கானதை பார்க்கலாம். ஒரு லட்சம் போட்டால் ஆறாவது மாதத்தில் உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து கிடைக்கும். மற்றது பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு வருஷத்துக்கானது, பன்னெண்டு மாதம்னா ஒரு வருஷத்துக்கானது. மற்றது இருபத்தி நாலு மாதம்னு சொன்னால் ரெண்டு வருஷத்துக்கானது. ரெண்டு வருஷத்தில் நீங்கள் போட்ட ஒரு லட்சம் வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாவை வந்து மாறும், ஒம்பது வீத வட்டி. மற்றது வந்து பாருங்கள் முப்பத்தாறு மாதம், அதாவது மூன்று வருஷத்துக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வரும். நாற்பத்தெட்டு மாதம்னு சொன்னால் நாலு வருஷம், அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பதாயிரம் மட்டும் உங்களுக்கு வட்டி வரும். அறுபது மாதத்துக்கு போட்டால் அஞ்சு வருஷம், ஒரு லட்சம் நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் ஃபிக்ஸ்டில் அறுபது மாதத்தை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழித்து இந்த ஒரு லட்சம் வந்து எக்ஸ்ட்ரா ஐம்பத்தஞ்சாயிரம் ப்ராஃபிட்டை வந்து உங்களுக்கு தரும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகிறது ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து இருக்கும். ஓகே, இந்த மாதிரி தான் ஹெச்என்பியில் வந்து நீங்கள் Fixed Deposit வந்து போடுறது. இப்போ ஒரு லட்சம் வந்து போடலாம், நீங்கள் அஞ்சு லட்சம் போடலாம், பத்து லட்சம் வந்து போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கில் போயிட்டு Fixed Deposit செய்ய வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஆப்பை வச்சு நீங்கள் Fixed Deposit வந்து ஆன்லைன்லேயே வந்து செய்யலாம். ஓகே, இப்போ வந்து பேக் பண்ணிவிட்டு மற்றது வந்து பாருங்கள். முதலாவது வந்து எல்கேஆர் டெபாசிட் வந்து பார்த்துட்டோம். கடைசியாக இருக்குது பாருங்கள் எல்கேஆர் மந்த்லி டெபாசிட்னு சொல்லியிருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் ஒரு லட்சம் போட்டால் பன்னெண்டு மாதத்துக்கு வந்து பீரியட் இன் மந்த்ஸ்ன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். பன்னெண்டு மாதத்துக்கு போட்டால் ஏழாயிரம் ரூபா வந்து வரும். அந்த ஏழாயிரத்தையும் வந்து பிரித்து ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். மாதம் மாதம் உங்களுக்கு அந்த பன்னெண்டு மாதத்துக்கும் பெற வேண்டிய வட்டி வந்து ஒவ்வொரு மாதமும் பிரித்து வந்து தருவாங்க. மந்த்துக்கு வந்து ஏழு வீதம் வந்து வட்டி வரும். ஆனால் எல்கேஆர் டெபாசிட்டில் வந்து பன்னெண்டு மாதத்துக்கு வந்து தொடர்ந்து போட்டு பன்னெண்டாவது மாதம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஐநூறுரூவா வந்து கூட வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மந்த்துக்கு மந்த்துக்கு வந்து தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பன்னெண்டு மாதமும் முடிஞ்சதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து எடுக்கலாம். ஸோ ஐநூறுரூவா வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து அதிகமாக வரும். அதோட நீங்கள் இந்த மெத்தட்டை வந்து செலக்ட் பண்ணால் ஓட்டோ ரினியூ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கொடுக்கலாம், ஓட்டோ ரினியூ வித் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கொடுக்கலாம். ஆனால் அதில் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அதாவது பேக் பண்ணுறேன் பாருங்கள், கடைசியாக இருக்குது எல்கேஆர் மந்த்லி டெபாசிட். இங்கே வந்து ஓட்டோ ரினியூ வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் இந்த ஆப்ஷன் மட்டும்தான் இங்கே வந்து இருக்குது. ஸோ ரினியூ வித் இன்ட்ரெஸ்ட்ன்ற வந்து இங்கே இல்லை. ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த ஃபஸ்ட்டில் இருக்க பாருங்கள் எல்கேஆர் டெபாசிட்னு சொல்லி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஹெச்என்பி பேங்கில் இருக்கிற வட்டி வீதங்கள் வந்து இந்த மாதிரி தான் கால்குலேட் ஆகுது. ஒவ்வொரு மாதத்துக்கு என்னென்ன ரேட்டுக்கு வந்து போகுது, மற்றது மூன்று மாதத்துக்கு என்ன மாதிரி, ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து மாதங்கள் வந்து கூட கூட வட்டி வீதம் வந்து அதிகமாக வரும். ஸோ நீங்கள் வந்து அறுபது மாதத்துக்கு போட்டிங்கன்னு சொன்னால் அஞ்சு வருஷத்துக்கு வந்து அதை திரும்ப எடுக்க முடியாது. ஆனால் அஞ்சாவது வருஷம் கழித்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரமாக வந்து வரும் ஒரு லட்சம் போட்டால். இதுவே நீங்கள் வந்து பத்து லட்சம் போட்டிங்கன்னு சொன்னால், அதாவது ஒன் மில்லியன் போட்டால் அஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதுனாயிரம் ரூபா வந்து கிடைக்கும். ஸோ பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து அஞ்சாவது வருஷத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து வரும். நீங்கள் நினைச்சா ஒரு கோடியும் வந்து டெபாசிட் பண்ணி இதில் ப்ராஃபிட் வந்து பார்க்கலாம். ஒரு கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது நூறு லட்சம், ஒரு கோடி வந்து போட்டால் உங்களுக்கு வந்து அஞ்சாவது வருஷத்தில் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெச்என்பி பேங்கில் இருக்கிற Fixed Deposit. ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பேங்கில் போயிட்டும் Fixed Deposit வந்து போடலாம். அதாவது பேங்க் மூலமாக கதைச்சி நீங்கள் Fixed Deposit வந்து போடலாம்.
ஆன்லைனில் தான் போட வேணும்னு சொல்லி இல்லை, பேங்க்லையும் போயிட்டு போடலாம். ஓகே, இது வந்து ஹெச்என்பி பேங்கில் இருக்கிற டெபாசிட் மெத்தட், அதாவது Investment ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மெத்தட். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது வந்து வேறு ஏதாவது பேங்கில் வந்து டெபாசிட் போட வேணுமே இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் அதுக்கான வீடியோ வந்து நான் போட ரெடியாக இருக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ. வீடியோ வந்து என் பண்ணிக்கொள்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணி கொள்ளலாம். ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு விளங்கியிருக்கும் பேங்கில் போயிட்டு எப்படி காசு போட்டு இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுற விஷயம் இந்த வீடியோலேருந்து எடுத்திருப்பீங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் இதுக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரிப்ளை வந்து தாரேன். ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ. அதோட இப்படி ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஸ்ரீலங்காலையும் தமிழில் இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அந்த சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிக்கொள்ளலாம்.